நேயர்களுக்கு வணக்கம். தத்துவ புருஷன், தெய்வீக கவிஞன் kannadasan. பெரிய ஞானிகளும் மேதைகளும் மகான்களும் சொல்ல முடியாத, சொல்லக்கூடாத, சொல்ல தவறிய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்த்தவன். சித்தாந்த தத்துவங்களையும் விஷயங்களையும் அள்ளி கொடுத்தவர் kannadasan. அது அனைவரும் அறிந்த உண்மை. அதை பற்றிய பாடல்களின் சில பற்றி உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விழைகின்றேன். ஒருவன் காதலை நேசிக்கிறான் என்றால் அந்த காதல் வரிகள் அது வந்து சுவாரஸ்யமான வரிகள்லாம் இருக்கும். ஒன்று வேணால் ஒரு சில வரிகள் சொல்கிறேன் கேளுங்களேன். அம்மம்மா கேளடி தோழி சொன்னானே ஆயிரம் சேதி, கண்டாலே கண்டது பாதி, சொல்லாமல் வந்தது மீதி, ஹோய் அம்மம்மா. சுசிலா அம்மாவோட அம்மிங்க வந்து யாரும் கொடுக்க முடியாது. சுசிலா இல்லை, எல்லாரீஸ்வரி யாரும் இன்னும் பிறக்கலை அதுக்கு,
அம்மம்மா கேளடி தோழி, சொன்னானே ஆயிரம் சேதி, கண்ணாலே தந்தது பாதி, சொல்லாமல் வந்தது மீதி. அம்மம்மா. இதுதான் சுகமோ இன்னும் பெறுமோ, இளமை தருமோ, மயக்கம் வருமோ. ஆ.
அந்த இணையான இதுக்கு யாரும் பிறக்கலை. ஆக இந்த பாடலை கேட்டு பாருங்கண்ணா. இந்த பாடல் வரி பார்த்தீங்கன்னா அம்மம்மா என்ற வரிகள்லாம் ஒன்று ஒன்று கேட்டு வந்தீங்கன்னா இந்த காம ரசத்தை அழகாக பிழிந்து கொடுத்திருப்பார் அந்த வரிகளில். இது வந்து யாருக்கிட்டையும் நீங்கள் பார்க்க முடியாது. எனக்கு நான் வந்து ஒரு சில வரிகளோடு சொல்கிறேன், ஏன்னா நிறைய இருக்கிறது. ஒவ்வொன்றும் விளக்கம் கொடுத்தா எனக்கு நேரமே ஜாஸ்தி ஆகிடும் எனக்கு. அதனால் சில விஷயம் கொடுத்தேன்னு கேட்டுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து மே மாதம் ஒரு படம் ஷூட்டிங்காக போகும்போது பாடல் எழுதி கொடுக்கும்பொழுது அப்போ என்ன பண்ணார், அந்த பாடல் வரிகளை வந்து மேலே முடிச்சிருப்பார். அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, பொங்கும் என் செல்வமே.
அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ்
அது மேலே அந்த வரிகள் முடியும். அதே மாதிரி இம்மிலே முடிச்சிருப்பார். மானாட்டம் தங்க மயிலாட்டம், பூவாட்டம் வண்ண தேராட்டம், கானாடும் எங்கும் சதிராட்டம் சொல்லிட்டு அந்த படம் அது இம்மிலே முடியாது. இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அமுதான்னு ஒரு படம். அன்பே அமுதா, நீ பால் அமுதா தேன் அமுதா, இந்த பார்க்கல இரண்டு தனி அமுதா, உந்தன் சொல் அமுதா சுவை அமுதா, கொஞ்சம் நெல் அமுதா, அதை சொல் அமுதான்னு முடிச்சிருப்பார். அதே மாதிரி தேன் எடுத்துங்க. பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உன்னைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இது வேணால் மலைத்தேன் அப்படின்வார்.
பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன். அன்று உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இதுவென மலைத்தேன்.
இந்த வரிகளை கவனிச்சிங்கன்னா வார்த்தை ஒன்று தான், அர்த்தங்கள் பாருங்கள். அந்த பெண்ணை பார்த்தான், ரசித்தேன், அவகிட்ட போக நினச்சேன், பார்த்தேன் துடித்தேன் பக்கமாக நினைத்தேன். பார்த்துட்டு அவள் இளமை என்கின்ற தேன் அவள் அழகில் எழிலாக வழிந்து கொண்டிருக்கிறது. அது சொல்லுகிறார், உன்னை தேன் என நான் நினைத்தேன், நீ என்னுடைய இளமைக்கு விருந்தாக தேனாக இருப்பாய், அதை சுவைக்கு ஆசைப்படுகிறேன் என்பதை அழகாக சொல்லுகிறார். உன்னை தேன் என நினைத்தேன், அந்த மலைத்தேன் இது வேண மலைத்தேன்.
அன்று உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவர் என மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவர் என மலைத்தேன்.
மலைத்தேன் வந்து கொம்புத்தேன் மலைத்தேன் என்று சொல்வார்கள். அதில் மலையிலிருந்து எடுக்கப்பட்ட தேனீக்கள் தேனி வந்து மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது, எல்லாவற்றுக்கும் பயன்படும். அந்த மலைத்தேனை விட சுவையாக நீ இருக்கிறாய், உன்னை பார்த்து நான் மலைத்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அடுத்தது அந்த பெண்ணை அவர் என்ன பண்ணுறாரு, கையில் எடுக்கிறார், காதலன் எடுக்கிறான். என்னன்னு, எடுத்தேன் கொடுத்தேன் சுவைத்தேன். இவர் எடுத்துட்டாரு, இன்பத்தை கொடுத்துட்டாரு, சுவை அவளுடைய அங்கங்களினுடைய தேக சுகத்தையும் முடிச்சிட்டாரு. எடுத்தேன் கொடுத்தேன் சுவைத்தேன், இனித்தேன் இல்லாத வகையினில் முடித்தேன். நீ என் உடம்புல சுவைக்கிறது தேன் போல இனிமை எதுவுமே இல்லையா, அவளை அனுபவிச்சுட்டான் அவன்.
குடித்தேன் இனியங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன், பார்வையில் குடித்தேன். துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், கைகளில் அணைத்தேன் அழகினை ரசித்தேன்.
இந்த ஆழமான கருத்துக்களை எந்த கவிஞர் எழுதியிருக்கிறார் சொல்லுங்களை பார்க்கலாம்.
அடுத்தது குடித்தேன் இதயங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன் பாடல் பார்வையில் முடித்தேன். குடித்தேன், அவள் இடை வந்து கொடியிடையாள், அதில் வந்து பார்த்திங்கன்னா தேனை போன்ற இனிமையான சுவை உள்ள வடிவங்கள் இருக்கிறதா. கொடுத்து எடுத்தேன் கொடுத்தேன் சுவைத்தேன். இப்படி இப்போ இந்த வரிகள் நீங்கள் பூட்ஸப் சொல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, அவ்வளவு அழகான காமரசமான வரிகள் அமைந்திருக்கும். ஆனால் இதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கும் போது தெரியும். ஏனென்றால் நிறைய kannadasan வரிகள் வந்து இசையில் மெருகேற்றப்படும் பொழுது அதில் வந்து பாடல் வரிகளுடைய அர்த்தங்கள் யாருக்கும் தெரியாமல் போய்விடுகிறது. அதனால் சற்று உற்று நோக்குங்கள் என்று சொல்லுகின்றேன்.
நிலவுக்கு நிலவு சுகம் பெற நினைந்தேன், உலகத்தை நான் இன்று மறந்தேன். நிலவுக்கு நிலவு சுகம் பெற நினைந்தேன், உலகத்தை நான் இன்று மறந்தேன்.
இந்த தேன் என்ற பாடல் ஒரு பாடல் என்றோரும் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இல்லை, இன்னொரு பாடலும் இருக்கிறது.
பார்த்து பார்த்து நின்றதிலே பார்வை இழந்தேன், நீ பாடும் மொழி கேட்டதிலே வார்த்தை இழந்தேன்.
நேற்று வந்த நினைவினிலே நெஞ்சமிழந்தேன், நீங்கள் நேரில் வந்து நின்றவுடன் என்னை மறந்தேன்.
அந்த பெண்ணை பார்த்து பார்த்து தான் இவன் பார்வையே போயிடுச்சான், அவ்வளோ அழகாக ஆகும். நீ பாடுமொழி கேட்டதிலே வார்த்தை இழந்தேன், காத்திருந்து காத்திருந்து பொறுமை இழந்தேன், தென்றல் காற்று வைத்த நெருப்பினிலே ஆவி இழந்தேன். அதுக்கு உடனே பெண் குரல், நேற்று வந்த நினைவு நிலை நெஞ்சம் மறந்தேன், நீங்கள் நேரில் வந்து நின்றவுடன் என்னை மறந்தேன். ஸோ இதுவும் பார்த்தா தேன்லேயே முடியும் இந்த பாடல்களும். மணப்பந்தல் படத்தில் வரும் இந்த பாடல், ரொம்ப சுவாரஸ்யமான வரிகள் இது. இதையும் சற்று பார்த்தீங்கன்னா தெரியும்.